ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக சாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே நிலவாசலெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அமாவாசை வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஏன்னா மாமனாரும் இல்லை, என்னோடய அப்பாவும் இல்லை. அப்பா சைடு இல்லைனாலும் மாமனார் சைடு வந்து நாங்கள் கம்பல்சரி அமாவாசை எடுத்தே ஆகணும். நான் கன்சீவாக இருந்ததுனால அமாவாசை வந்து விட்டுட்டு இருந்தேன். ஸோ புது வீடு கட்டி இதான் வந்து ஆடி அமாவாசை ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன் புது வீட்டில். இந்த அமாவாசையிலேருந்து இதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் வர அமாவாசை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெவி அமாவாசை, அப்படியாவது ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகவும் அற்புதமான அமாவாசைன்னு சொல்லலாம். இதுலேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அமாவாசை எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. இது வந்து கண்டினியூவாக நம்ம வந்து எடுக்கணும். அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எடுக்காத சமயத்தில் என்னோடய மாமியார் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு முறை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டினியூவாக ஒரு 3 டைம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். நான் மாசமாக இருந்ததுனால வந்து சுத்தமாக எடுக்க முடியாமையே போச்சு. அதுக்கப்புறம் வீடு கட்டுற சூழ்நிலை வந்தது. கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால நான் வந்து அமாவாசை எடுக்கிறதே விட்டுட்டேன். ஸோ இங்கே வீட்டுக்கு வந்தும் எடுக்கலை அப்படின்னா தப்பாயிடும் அப்படின்றதுக்காக நான் இந்த ஆடி அமாவாசையிலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இது எடுக்கிறேன் இந்த அமாவாசையை. ஸோ நைட்டே வந்து கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் படுக்க போனேன். காலையில் எழுந்திரிச்சிட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்புக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பால் காய்ச்சிடலாம். பால் காய்ச்சிட்டோம் அப்படின்னா பாப்பாங்களும் எழுந்திரிச்சி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பூஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா குடிச்சிடுவாங்கன்றதுக்காக காலையிலே பால் வேலை தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அமாவாசை ஆச்சுனாவே ஒரு விசேஷம் அப்படின்னாவே எச்சில் பண்ணாத பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்குன்னு ஒரு சில பாத்திரங்கள் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த டைமில் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுவேன். எல்லாத்தையும் எடுத்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்துட்டு இருந்தேன்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை எடுக்கிற பழக்கம் இருக்காது. எங்களுக்கு கம்பல்சரி அமாவாசை எடுக்கிற பழக்கம் இருக்குது. அமாவாசை எடுக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பானதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அன்னைய தினம்தான் வந்து நம்ம பெரியவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறதுக்கான சிறப்பான நாளுன்னு கூட சொல்லலாம். ஸோ சைட் பை சைடு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூஜா வேலை வந்து ஓரளவுக்கு நைட்டே முடித்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியல் பார்த்தீங்கன்னா 3 பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அவரைக்காய் 3 பொரியல் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து மைக்ரோவேனில் அந்த ஸ்பூனால் வந்து குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் இருக்கிற காய்கறி எல்லாமே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு. இது பார்த்திங்கன்னா அமாவாசைக்கான ஸ்டோரி தான். என்னென்னா, நம்ம பித்ருக்கள் அதாவது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை டைமில் வந்து நம்மளை பார்க்கறதுக்காக கீழே வருவாங்க அப்படின்றத மாதிரி ஐதீகம். மேலே இருக்கிற யம தர்மராஜா என்ன சொல்லுவாராம், நீங்கள் போயிட்டு உங்களோட வேண்டப்பட்டவர்களை போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க, இந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து விடுமுறை, அதாவது சுதந்திரம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுவாராம். அப்போ வந்து மேலே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம சொந்தத்தெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்க எல்லாம் கீழே வருவாங்களாம். நம்ம கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பெரியவங்க வருவாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து தடபுடலாக வடை பாயாசம் எல்லாம் செஞ்சு படைக்கிறது உண்டு. ஒரு சிலர் வீட்டில் வந்து இந்த வழக்கம் இல்லாமையும் இருக்கும். ஒரு சிலர் வந்து இதை செய்யவும் மாட்டாங்க. இருக்குது அப்படின்னாலும் அதை செய்ய மாட்டாங்க. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக இதை செய்யணும். ஒரு அம்மா என்ன பண்ணாங்களாம், அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அதாவது இறந்த முன்னோர் ஒருத்தர் அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த வழியாக போன இன்னொரு அம்மா கேட்டாங்களாம், நீங்கள் ஏன் இங்கே உட்காந்து அழுதுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்டாங்களாம். அதுக்கு அழுதுட்டு இருந்த அம்மா சொன்னாங்களாம், நான் எங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன், எனக்கு வந்து எந்த விதமான படையலும் போடலை, ரொம்ப பசியாக போயிருந்தேன், எனக்கு எந்த விதமான ஆகாரமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்களாம். இப்போது எல்லாம் வரவங்க என்ன பண்ணுவாங்களாம், நம்ம வீட்டில் இதை செஞ்சுருக்காங்க அதை செஞ்சுருக்காங்கன்னு சாப்பிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு மேலே போவாங்க. போகும்போது வெத்தலை பாக்கு போட்டுட்டு போவாங்களாம். வெத்தலை பாக்கு போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னாவே, ஓ அவங்க வீட்டில் ரொம்ப விசேஷம் போல், இன்றைக்கி பயங்கரமாக சமையலெல்லாம் செஞ்சுருக்காங்க போல், முன்னோர்களுக்கு வச்சுருக்காங்க, அதை சாப்பிட்டு வராங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கெல்லாம் பேசிப்பாங்களாம். சப்போஸ் எதுவுமே செய்யலை அப்படின்னாலும் நம்ம சாமி படைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெத்தலை பாக்கு கம்பல்சரி வைக்கணும். எதுவுமே செய்யலை அப்படின்னாலும் நம்ம பெரியவங்க போய் என்ன சொல்லுவாங்க, ஆமாம்ப்பா எங்கள் பையன் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? நம்ம பையனை வந்து வஞ்சிப்பாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. என் பையன் வெத்தலை பாக்கு போட்டுட்ருப்பாங்க, அதை பார்த்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க, ஆமாம், எங்கள் வீட்டில் நல்லாவே செஞ்சாங்களே பாருங்கள், அதை நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பையனை வந்து நல்லபடியாக தான் அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லுவாங்களாம். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, உங்களால் முடியல அப்படின்னாலும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிடுங்க அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஸ்டோரியை சொல்ல வரேன். அந்த அம்மா அழுதுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மா இதுதான் சொன்னாங்களாம், எனக்கு என் பையன் வந்து எதுவுமே பண்ணவே இல்லை, எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதுவும் இல்லாமல் நான் மேலே வந்தேன்னா என்னை எல்லாருமே கேட்பாங்களே, நீங்கள் வந்து சாப்பிட்லையா, நீங்கள் ஏன் அழுதுட்டு வரீங்கன்னு கேட்பாங்க, அதனால தான் என்னோடய சோகத்தை நான் இங்கேயே போகிற வழியிலே உட்காந்து அழுதுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்களாம். அதுக்கு இன்னொரு அம்மா, அதாவது விசாரித்தாங்க பார்த்தீங்களா, நலன் விசாரித்தாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மா வந்து அவங்க வீட்டிலேருந்து வெத்தலை பாக்கு போட்டுகிட்டே வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வெத்தலையிலேருந்து ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கும் எடுத்து அந்த அழுதுட்டு இருந்த அம்மா கிட்டே கொடுப்பாங்களாம். இந்தாங்க இந்த வெத்தலையை போட்டுக்குங்க, நம்ம மேலே போன உடனே நம்மளை கேட்டாங்க, நம்ம மற்றவங்க எல்லாம் கேட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் நல்லா தான் சாப்பிட்டு வந்தோம், இங்கே பாருங்கள் அதுக்கான சாட்சி தான் இந்த வெத்தலை பாக்கு போட்டுட்ருக்கேன் பாருங்கள் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதே மாதிரி அவங்களோட மனசும் நம்ம வந்து புண்படுத்தக்கூடாது. இது நீங்கள் யோசிக்கலாம், இது ஒரு கதையா அப்படின்னு கூட யோசிக்கலாம். இது உண்மையோ பொய்யோ எனக்கு அது வந்து நான் இது சின்ன வயசில் நான் கேள்விப்பட்ட கதை, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வந்து சந்ததி வந்து தழைக்கும். அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வீடும் வந்து செழிப்பாக இருக்கும். அதனால தான் அமாவாசைன்ற பேரில் நம்ம பெரியவர்கள் வந்து ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிது. அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து இந்த அமாவாசையை வந்து வழிபட்டே ஆகணும்னு நான் சொல்லுவேன். இல்லை எங்களுக்கு இந்த வழக்கம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் கூட இயருக்கு ஒன்ஸாவது அவங்களுடைய நினைவு நாள் வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்ச மாதிரி துணி எடுத்து வச்சு படைக்கிறதோ படையல் போடுறதோ பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில் பண்ணுவாங்க. சரி, நம்பிக்கை இல்லாதவங்க அதை கூட பண்ணாமல் விட்டுடலாம் இல்லைங்களா? ஏன் பண்ணுறாங்க? அதாவது அவங்க வந்து கடவுள்கிட்ட போயிட்டாங்க, அவங்களும் வந்து கடவுளோட பாதி அப்படின்னு தான் நம்ம வந்து நம்புகிறோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து அமாவாசை எடுக்கிறது ரொம்பவே சிறப்பானது. இந்த கதையில் வந்து உங்களுக்கு தப்பு அப்படின்ற மாதிரி எண்ணம் இருந்துச்சுன்னா, அதே மாதிரி நான் தப்பாக சொல்லியிருக்கேன், இல்லைங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு நினச்சாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரியை நான் சொன்னேன். எதுக்காக சொல்ல வந்திருக்கேன் அப்படின்றது. பூஜா வெசல்ஸ் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பொட்டெல்லாம் வச்சுட்ருக்கேன், வடை போட்டுட்ருக்கேன். வடை போட்டுட்டு அப்பளம் பொரிச்சாச்சு. ஸோ 3 வகையான பொரியல், சாப்பாடு, சாம்பார், ரசம், வடை, பாயாசம் எல்லாமே செஞ்சாச்சு. நான் வந்து ரொம்ப நாள் கழித்து அமாவாசை எடுக்கிறதுனால சரி கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணலாம் அப்படின்றதுக்காக எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிகிட்ருக்கேன். பாயாசம் பார்த்திங்கன்னா பருப்பு பாயாசம் தான் பண்ணியிருந்தேன்.
அதே மாதிரி என்னோடய சிஸ்டர் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டரு ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அவங்களாம் வரேன் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சுருந்தேன். ஸோ மாமனார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ வந்து கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருந்ததுனால அங்கே டேபிள் போட்டு மட்டும்தான் படையல் போடுற மாதிரி இருந்தது. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் ஏதாச்சும் ஒன்று அங்கே பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு டேபிள் போட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்பாவுக்கு தனியாக ஒரு இலை போட்டிருக்கேன், மாமனாருக்கு தனியாக ஒரு இலை போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் ரெகுலராக நான் இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக மந்த்லி மந்த்லி வந்து கண்டிப்பாக அமாவாசை எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி அமாவாசை எடுக்க முடியலனாலும் ஒரு 3 அமாவாசை எடுக்கலாம். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, கார்த்திகை அமாவாசை, இந்த 3 அமாவாசையும் நம்ம வந்து நம்மளால் முடியல, கண்டினியூவாக எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த 3 அமாவாசையை வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம். ஸோ பூஜை வேலை எல்லாமே முடிச்சுட்டு படையலும் போட்டாச்சு. அமாவாசைன்றதுனால 5 இலை போட்டு நம்ம வந்து பிரசாதம் வைக்கணும். ஸோ 5 இலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் எல்லாமே சாமிக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இலையை எடுத்துகிட்டு போய் நம்ம பித்ருக்கள், அதாவது காக்கா மூலியமாக வந்து நம்மளுடைய பெரியவர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அப்பா கிட்டேயும் மாமனார்கிட்டேயும் வச்ச 2 இலையை எடுத்துகிட்டு போய் மாடியில் எடுத்துன்னு போய் வச்சுட்டு நம்ம ஒரு பொழுது விட்டுடலாம். ஸோ நான் எடுத்துன்னு போய் மேலே வச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு காக்காவை கூப்பிட்டு பார்த்துட்டேன். அதேமாதிரி அமாவாசை பார்த்திங்கன்னா கரெக்டாக 12லேருந்து 2 மணிக்குள்ளே மதியம் அந்த டைமில் கும்பிட்டுடணும். ஈவினிங்கோ அதே மாதிரி ரொம்ப காலையிலையோ கும்பிடக்கூடாது. இந்த அளவுக்கு இந்த டைமுக்கு தான் கும்பிடணும் அப்படின்னு இருக்குது. ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தால் என்னால் வந்து மதிய டைம்லலாம் கும்பிட முடியாது அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம காலையில் கும்பிட்டுட்டு ஆஃபீஸு அந்த மாதிரி போகலாம்.
என் பையனுக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு போல், அம்மா வீடியோ வேணாம் பூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தான். ஸோ இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட உட்கார ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் வந்து சிறப்புடன் வாழ நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.